யாழ்ப்பாணம் சரவணையை பிறப்பிடமாகவும் எல்லை வீதி மட்டக்களப்பை வசிப்பிடமாகவும் கொண்ட தேவருக்மணி நரசிங்கம் அவர்கள் 15-4-2024 திங்கட்கிழமையன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலஞ்சென்ற சாம்பசிவம் பூமாது தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்ற வீரசிங்கம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலஞ்சென்ற வீரசிங்கம் நரசிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், தினேஷ் அவர்களின் பாசமிகு தாயாரும், காலஞ்சென்ற பரமேஸ்வரன், தவமணி தேவி, சகுந்தலாதேவி, கஜலட்சுமி, விக்னேஸ்வரன், அகிலேஸ்வரன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், கலாநிதி அருள்நந்தி, விநாயகமூர்த்தி, சொக்கலிங்கம், ஆஷாதேவி, கங்காதர்ஷினி ஆகியோரின் மைத்துனியும், சாம்பவி, அர்ஜுன் ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும், தனுஜன், தன்வி, தாரணி, சேயோன், தேஜஸ்வி ஆகியோரின் அன்பு மாமியும், திருமதி சாவித்ரி நடராஜா, திருமதி கமலாம்பிகை ஸ்ரீ சுப்பிரமணியம், திருமதி சாரதாம்பிகை சிவஞான சுந்தரம், பாலசிங்கம், குமாரசிங்கம், திருமதி பாலாம்பிகை சுந்தரசேகரம், திருமதி பொன்மையில் வேலாயுத பிள்ளை ஆகியோரின் மைத்துனியும் ஆவார். அன்னாரின் பூதவுடல் இலக்கம் 11/3 எல்லை வீதி வடக்கு மட்டக்களப்பில் அமைந்துள்ள அவரது வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு பின்னர் இறுதிக்கிரியை 18-4-2024 வியாழக்கிழமையன்று பிற்பகல் 2 மணியளவில் நடைபெற்று கள்ளியங்காடு இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகன் தினேஷ் 9477679565 4, சகோதரி அருள் நந்தி 9477600255 6.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.